ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சிறுவயதில் ஸ்ரீரங்கத்தில் வைகுண்ட ஏகாதசி. ஸ்கூலில் ஆஃப் இயர்லி எக்ஸாம் நடந்து கொண்டிருக்கிற போதே திருவாய்மொழி திருநாள் தொடக்கத்திற்கான எல்லா அறிகுறிகளும் கோவிலில் தோன்ற ஆரம்பிச்சிடும். முக்கியமாக இந்த கார்த்திகை கோபுர வாசலுக்கு ஏற்ற மாதிரி ஒரு பெரிய பட்டாணி கடை. ஏதோ ஒரு மஞ்சள் கலரில் அவர் பட்டாணியை மணலில் வறுத்து கொடுப்பாங்க. அது ரொம்ப சுவையாக இருக்கும். ஸ்ரீரங்கத்தில் இதை தவிர்த்து மற்ற நாட்களில் இந்த வறுத்த பட்டாணி கிடைக்காது. அதுதான் விசேஷம். அது வந்துடுத்துன்னா ஆஹா, திருவாய்மொழி திருநாள் வைகுண்ட ஏகாதசி பக்கத்தில் வந்துட்டுருக்குன்னு தெரியும். சரி, இது நடந்துட்டு இருக்கிற போது நம்ம ஆற்றுல ஊர்லேருந்து ஒரு சித்தியோ ஒரு பெரியம்மாவோ ஒரு அத்தையோ ஒரு மாமாவோ வைகுண்ட ஏகாதசியில் பெருமாளை சேவிக்கணும்னு வந்து சேருவாள். அவள் வைகுண்ட ஏகாதசி அன்று பெருமாளோடு பரமபத வாசலை கடக்க ஆசைப்படுவார்கள். அதற்கோசரமே வந்திருப்பார்கள். சரி, அவளை வந்து கோவில் கூட்டின்னு போகிறதுக்கான பொறுப்பு எங்களுடைய பெரிய கசின் பேபிக்கு கிடைக்கும். அவள் என்ன பண்ணுவாள், எங்களில் ஒரு 3-4 பேரை சேர்த்துப்பா. நம்ம இவாளை வந்து வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு பெருமாளை சேவிக்க வைக்கணும், கோயிலுக்கு போகணும்னு சொல்லுவாள். சரி, அதாவது வைகுண்ட ஏகாதசிக்கு முதல் நாள் மோகினி அலங்காரத்தில் பெருமாள் வருவார். ஸோ அது முடிஞ்சிடுத்துன்னா, அது நடந்துட்டுனா அடுத்த நாள் வைகுண்ட ஏகாதசி, அதையும் ஊர்லேருந்து வந்தவா சேவிச்சிடுவா. அதனால் அன்றைக்கி ராத்திரி நாங்கள் கோவிலுக்கு போகணும். பேபி எங்களை சொல்வா, நம்ம போகலாம் வா, அத்தையை கூட்டின்னு போகலாம் வா, கோயிலுக்கு போகலாம் வாங்குவோன்னு கூட்டின்னு போவாள். வடக்கு வாசல் வழியாக நுழைந்து தாயார் சன்னதியை கடந்து அதுக்கப்புறம் 5 வழி 3 வாசல் வழியாக அந்த பரமத வாசலை நோக்கி போய் இடது பக்கம் திரும்பி சந்திர புஷ்கரணியை கடந்து அப்படியே வலது பக்கம் திரும்பி மணல் வழியை தாண்டி வலது பக்கம் திரும்பி ஆரியப்பட்டாள் வாசல், அதன் வழியாக கோயிலுக்குள்ளே நுழைவோம். அந்த காலத்தில் இந்த மாதிரி டிக்கெட்டெல்லாம் கிடையாது, அவ்வளோ பெரிய கூட்டமும் கிடையாதுன்னு சொல்லலாம். நாங்கள் அப்படியே உள்ளே நுழைந்து அந்த துவயஸ்தம்பம் பலிபீடம் கடந்து இடது பக்கம் போய் அந்த ஏகாதசி பிரதட்சணம்னு சொல்லுவாங்க. அதாவது உள்ளே இருக்கிறது விமான பிரதட்சணம், அதுக்கடுத்த பிரதட்சணம் இது ஏகாதசி. அது வழியாக போய் திரும்பி வலது பக்கம் திரும்பினா நேராக போனால் அந்த உள்கோடை மண்டபம் வந்துடும். உள்கோடையில் கோடை திருநாளில் 5 நாள் பெருமாள் அங்கே பூச்சாத்தி திருநாளில் 5 நாள் அங்கே எழுந்தருளியிருப்பார். அங்கே போய் வலது பக்கம் திரும்பினா ஒரு மண்டபம் வரும். அதுதான் விரஜாநதி மண்டபம். இங்கே அங்கேருந்து மேலே போகிறதுக்கு வழி இருக்காது, அடப்பு போட்டிருப்பா. இந்த மாதிரி இடது கை பக்கமோ வலது கை பக்கமோ இருப்போம். சாதாரணமாக விரஜாநதிக்கு வலது கை பக்கம் போட்டிருக்கிற அடைப்புகளை இந்த பக்கம் போய் நாங்கள் உட்காண்டுருவோம். அப்போ மணி எத்தனை இருக்குன்னு தெரியாது. பேபி சொல்லுவாள், இன்னும் 2 மணி ஆகும் பெருமாள் இங்கே வரத்துக்கு, நம்ம இங்கே உட்காண்டிருப்போம், பெருமாளை சேவிப்போம். எல்லாம் உட்காண்டிருப்போம். சில பேர் தூங்கியும் போயிடுவோம். அப்பப்போ ஒருத்தர் ஒருத்தர் போய் ஒருத்தருக்கும் தெரியாமல் மூச்சா போயிட்டு வருவாங்க சின்ன பசங்க. சரி, அது நடந்து கொண்டே இருக்கும். பெருமாள் வந்து விடுவார். அந்த மண்டபத்தில் நிற்பார் பெருமாள். அங்கே பெருமாளுக்கு சில அலங்காரங்கள்லாம் மாற்றுதல் நடக்கும். அப்போ அப்படியே வரும்போது பெருமாள் வந்து பரமவாசல் நுழையிறதுக்கான தன்னோட அப்படி வருவார் பெருமாள். ஸோ அப்போ நாம் என்ன பண்ணலாம், அந்த அடைப்பிலிருந்து வெளிப்பட்டு பெருமாள் பின்னாடி செல்லலாம். பெருமாள் பரமபதம் வாசலுக்கு முன்னாடி நிற்பார். அதுக்கப்புறம் அங்கே பெருமாளுக்கு சில அலங்காரங்களில் மாறுதல் நடைபெறும். அதெல்லாம் நமக்கு தெரியாது, திரைக்கு பின்னாடி நடக்கும். அதுக்கப்புறம் திறந்திடுங்கோள் அப்படின்னு சொன்ன உடனே பரமபதவாசல் திறக்கப்படும். பெருமாள் மெதுவாக மெதுவாக, நாங்களும் ரொம்ப கூட்டமாக ரொம்ப நெருக்கமாக இருக்கும். அப்படியே கூட்டமாக பெருமாளோட சேர்ந்து பெருமாள் பின்னாடியே போய் பரமபதவாசலை கடப்போம். வந்த விருந்தாளிக்கு சந்தோஷம். ஆஹா, வைகுண்ட ஏகாதசி அன்று பெருமாளோடைய பரமபத வாசலை கடந்தோங்க சந்தோஷத்தில் அவள் இருப்பாள். அப்போ பேபி எங்களெல்லாம் பார்ப்பா. சரி போகிறோம், அந்த மாமிகிட்ட சொல்லுவாள், வந்தவாள்கிட்ட சொல்லுவாள், நம்ம ஆற்றுக்கு போயிடலாம் இப்போ, பசங்களுக்கெல்லாம் தூக்கம் வரும் போல் இருக்குது, அப்புறம் காத்தால் வந்து நிதானமாக சேவிக்கலாம். பெருமாள் வந்து அந்த கொட்டகையில், அதாவது ஆயிரங்கால் மண்டபம் போகிறதுக்கு முன்னாடி, திருமாமணி மண்டபத்திற்கு போவதற்கு முன்னாடி அங்கே நிறைய பருத்தியுலாத்தி பரத்தியூராத்தின்னு சொல்லுவாத, அப்போ சேவிக்கலாம் காத்தால் 6-7 மணிக்கு அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள்லாம் வேகமாக ஆற்றுக்கு போய் விடுவோம். போய் எல்லோரும் தடால் தடார்னு எங்கே படுக்கணுமா படுத்துட்டுருவோம். அவ்வளோதான், தூங்கி போய் விடுவோம். அப்புறம் இந்த ஞாபகம் வந்து, ஏய் நாராயணா வா பெருமாளை சேவிக்க போகலாம் அப்படின்னு சில பெரியவா எழுப்புவா. பெரியவாளோட தான் போக முடியும், அவ்வளோ கும்பலாக இருக்கும்.
கூட்டின்னு போய் பெருமாளை சேவை பண்ணி வைத்து அன்றைக்கு திரும்பி வந்துடுவோம். இவ்வாறாக நிகழும் வைகுண்ட ஏகாதசி. இந்த ஏகாதசி திருநாளை அடுத்த முக்கியமான நாள் எங்களுக்கு என்னவென்றால் ஏழாம் திருநாள். அது வந்து கைத்தல சேவை. நம்மாழ்வார் மோகினி அலங்காரத்தில் இருப்பார். அதுக்கடுத்த முக்கியமான நாள் 8ஆம் தேதி சாயங்காலம் வேடுவரி மணல் வழியில் பெருமாள் வையாளி எல்லாம் கண்டருள்வார். திருமங்கையாழ்வார் வருவார். அவ்வாறாக அமையும் அந்த வையாளி 8ஆம் திருநாள். இவ்வாறாகத்தான் இருக்கும் வைகுண்ட ஏகாதசி அனுபவம் சிறு வயதில் ஸ்ரீரங்கத்தில். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.